அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தான் முயற்சி எடுத்தாலும் எவ்வளோ வேலை செய்தாலும் சில விஷயங்கள் நடக்காமல் நிற்கிது. நம்ம கையில் பணம் நிற்கவே மாட்டேங்குது, ரிசுக்கு நம்மளுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, கடன் தீரவே மாட்டேங்குது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாகவே வந்துக்கிட்டு இருக்கு, வீட்டில் நிம்மதியே இல்லை, வேலையும் கிடைக்கல, வியாபாரமும் ஓடலை, திருமணம் தள்ளி போகுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? முயற்சி இல்லை, தகுதி இல்லை, திறமை இல்லை, இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வினுடைய அனுமதி இன்னும் நம்மளுக்கு வரலை. அதுக்காக மட்டும்தான் நம்ம இன்னும் அல்லாஹ் கிட்ட வந்து துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி இந்த துவாவை ஓதணுன்னா அல்லாஹ்வினுடைய அனுமதி கிடைச்சிரும். அந்த துவா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அடியார் சஜிதாவில் இருக்கும்போது தன் ரப்பிற்கு மிக அருகில் இருக்கிறான். அதாவது நீங்கள் சஜிதாவில் இருக்கும்போது உங்கள் கண்ணீர், உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்விடம் டைரெக்டாக போய் சேருது. அதனால தான் லுஹர் தொழுகையில் சஜிதாவில் ஓதுற துவா ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. ஏன் குறிப்பாக லுஹர் தொழுகையில் நடக்குது? லுஹர் நேரம் என்ன நேரம் அப்படின்னா, உலகம் முழுக்க மக்கள் வேலை, வியாபாரம், பணம், ரிசுக்கு ஓடுகிற நேரம் அது. அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ்வின் முன்னாடி நிற்கிறீங்க. இதுதான் மிகப்பெரிய காரணமே. நம்ம அந்த லுஹர் நேரத்தில் எவ்வளோ வேலை செஞ்சாலும் அல்லாஹுக்காக நம்ம அந்த நேரத்தை ஒதுக்கி நம்ம இந்த ஸ்பெஷலான துவாவை ஓதணும் அப்படின்னா நீங்கள் நினச்சதை எல்லாத்தையுமே நீங்கள் அடையலாம். அல்லாஹும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். லுஹர் தொழுகையில் இந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்கன்னா ரிசுக் தடை உடையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்க, அடியாருக்கு அல்லாஹ் நினைக்காத இடத்திலிருந்து ரிசுக்கை வழங்குவான். அபுதாவூத்துங்கிற ஹதீஸில் குறிப்பிடப்படுகிறது. சஜ்தாவில் இந்த துவாவை ஓதும்போது உங்கள் ரிசுக் மேலே இருக்கிற மறைமுக தடைகளை உடையும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நம்ம மனசில் இருக்கிற ஆசை, வேலை, திருமணம், பணம், வியாபாரம், வீடு, அமைதி, இதெல்லாம் தான் சாதாரணமாக எல்லோருமே விரும்புகிறது. இது மட்டும்தான். இதை எல்லாமே அல்லாஹ் ஏற்கனவே அறிந்தவன். ஆனால் கேட்கணும், அது சரியான நேரத்தில் நம்ம கேட்கணும். அது எங்கே அப்படின்னா சஜிதா, அதுதான் சரியான இடம். நேரம் பார்த்திங்கன்னா லுஹருடைய நேரத்தில் நம்ம துவா செஞ்சோன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரிசுக் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு. துவா ஏற்கப்படும் நேரம்னு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துவா நிராகரிக்கப்படாது, அது பாவத்துக்காக இல்லை என்றால், உறவுகளை துண்டிக்க இல்லை என்றால். புகாரி. இப்போ நீங்கள் ஹலால் விஷயத்துக்காக நல்ல நீயத்தோட சஜிதாவில் கேட்கும்போது அந்த துவா கண்டிப்பாக ஏற்கப்படும். லுஹர் தொழுகையில் ஓத வேண்டிய அந்த துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஜ்தாவில் முக்கியமாக இந்த துவாவை கேளுங்க. நீங்கள் எப்போதும் போல் லுஹர் தொழுதுட்டு சாதாரணமாக போல் துவா செய்வீங்கல்ல, அதே மாதிரி செய்யாமல் நீங்கள் தொழுகையில் சஜ்தாவில் நீங்கள் கேட்கணும். அந்த துவா பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வஹதுனி வஹப்னி. அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வஹதுனி வஹப்னி. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வஹதுனி வஹப்னி. இதோட அர்த்தத்தை கவனிங்க. அல்லாஹும்ம அஃபிர்லி அப்படின்னா மன்னிப்பு, பாவங்கள் எல்லாம் நீங்க. வர்ஹம்னி இரக்கம், அல்லாஹுவின் கருணை. வர்சுக்னி அப்படின்னா ரிசுக், வருமானம், வாய்ப்புகள் கிடைக்க. வஹதுனி நேர்வழி, தவறான பாதைகள்லேருந்து நீங்கிறதுக்கு. வஹபனி நலன், உடல் மனம் வாழ்க்கைக்காக. இதை ஒரே துவாவிலே அல்லாஹ்வை கிட்ட கேட்குறீங்க. இந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா என்ன நடக்கும்? எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கும் கிடைக்கும். டைரெக்டாக உங்களுக்கு ஹெச்ஆரிலிருந்து கால் இது மாதிரியெல்லாம் வரும். வியாபாரத்தில் பரக்கத் வரும். மனசு அமைதியாக இருக்கும். கவலைகள் குறையும். ஸ்ட்ரெஸ் இந்த எல்லாமே நம்ம மனசில் உள்ளது எல்லாமே குறையும். முடங்கிய விஷயங்கள் எல்லாம் நகர ஆரம்பிக்கும். சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு சோதனைகளுக்கு பிறகும் நடக்கும். ஆனால் அல்லாஹ் கைவிடவே மாட்டான். இந்த துவாவை எத்தனை நாள் நம்ம செய்யணும் அப்படின்னா குறைந்தது 7 நாட்கள். குறைந்தது 7 நாட்கள் பண்ணுங்க. முடிந்த அளவு 40 நாள் பண்ணாலுமே சிறப்பு. முடியாத பட்சத்தில் நீங்கள் 7 நாட்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் 40 நாட்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களோட துவா கபூலாகணும் உடனே அப்படின்னா நீங்கள் 40 நாட்கள் இந்த துவாவை நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு லுஹர் தொழுகையிலையுமே கடைசி சஜ்தாவில் இதை ஓதிருங்க. முக்கியமான 3 நிபந்தனைகள் இருக்குது. நீங்கள் ஹராம் வருமானத்தை விட்டு விலகுங்க. கெட்ட செயல்கள்ல இருந்து நீங்கள் நீங்குனீங்க அப்படின்னாலே உங்களோட துவாக்கள் கபூலாகும், ரிஸ்க் அதிகமாகும். இது மாதிரி நீங்கள் நியத்து வச்சு பண்ணுங்க. துவா செய்யும்போது சந்தேகம் படாதீங்க. நடக்குமா நடக்காதா அப்படின்னு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைங்க. இந்த துவா கபூலாகும் அப்படின்னு இந்த துவாவை நீங்கள் ஓதும்போது நினச்சிக்கோங்க. மனசில் நினச்சி இந்த துவா கபூலாகும் அப்படின்னு நீங்கள் நினச்சி ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவை பற்றி நீங்கள் நினைப்பது போலவே அல்லாஹ் நடந்து கொள்வான்.
நூல் புகாரி. இன்று இன்ஷா அல்லாஹ் லுஹர் தொழுகையில் சஜ்தாவில் இந்த துவாவை ஓதினால் உங்கள் வாழ்க்கையில் ரிசுக் கதவுகள் திறக்கும், ஆசைகள் நிறைவேறும், அல்லாஹ்வின் உதவி தெளிவாக தெரியும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை ஒருவருக்காவது பகிருங்கள். அவர்களுக்கான நன்மை உங்களுக்கான சதக்கா ஜாரியா. அல்லாஹ் நம் எல்லோரின் துவாவிலையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவா முழு நம்பிக்கையுடன் ஓதுங்கள். குறைந்தது 7 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் நம் அனைவரின் துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.